ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி இடையே அந்யோன்யத்தை அதிகரிக்க செய்யும் ஒரு சக்தி வாய்ந்த வசிய எண்ணெய் செய்முறை மற்றும் அது வந்து மிக விரைவில் பலன் தர வைக்கிறதுக்கு செய்யக்கூடிய மோகினி பூஜை முறையை பற்றியெல்லாம் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவனுக்கும் எனக்கும் ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, இல்லை மனைவிக்கு எனக்கும் ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, எங்களுக்குள்ளே வந்து ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ஒரு கள்ளக்காதல் இப்படியான வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து எங்களுக்குள்ளே வந்து சதா எப்போ பார்த்தாலும் சண்டை மனஸ்தாபங்கள் ஏற்பட்டுகிட்டே இருக்குது சாமி, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தாலே வந்து ஒரு வெறுப்பு அப்படிங்கிற நிலைமைக்கு தான் இருக்குது. நாங்களும் நிறையா பக்கம் போய் பல விதமான முயற்சிகள் செஞ்சு பார்த்தோம், பல விதமான பூஜைகள் செஞ்சு பார்த்துட்டோம், ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே வர மாட்டேங்குது சாமி, ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்க சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வசிய எண்ணெயை வந்து தயார் பண்ணி அந்த வசிய எண்ணெயை வந்து மிக விரைவில் பலன் தர வைக்கிறதுக்கு மோகினி பூசை செய்து அதனுடைய சக்தியை வந்து அதிகரித்து மிக விரைவில் பலன் தர வைக்கிற முறை இது. இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை அன்னைக்கு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? இப்போ அந்த அன்னைக்கு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தாமரைப்பூ, மாம்பூ, அசோகப்பூ, முல்லைப்பூ, நீலத்தாமரைப்பூ, இந்த 5 பூக்களையும் நீங்கள் வந்து முறையாக சேகரிச்சுக்கணும். சரிங்களா? அது சேகரித்து இது கூடயே வந்து சந்தனத்தூள், ஜவ்வாது, புனுகு இதெல்லாத்தையும் நல்லா சேர்த்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, சந்தன எண்ணெய் அதை வந்து நாட்டு மருந்து கடையிலே விற்பாங்க, அதை நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம். அந்த சந்தன எண்ணெயில் வந்துட்டு இதை வந்து நல்லா வந்துட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சு இதை வந்து எடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆனைக்கன் பட்டை சட்டிக்குள்ளே விட்டு இதை நல்லா ஊற வச்சு வீட்டுக்கு வெளியே தான் வந்து அடுப்பு கூட்டுற மாதிரி இருக்கும். அதுவும் நல்லா வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, வெட்ட வெளியாக இருந்ததுன்னா சிறப்பு, வெயில் வந்து பற்றக்கூடாது. சரிங்களா? வெயில் படாத நேரமாக பார்த்து இன்னும் அதிகாலை நேரமாகவோ இல்லை அந்த மாதிரியான நேரங்களை பார்த்து தான் நீங்கள் வந்து இது பண்ணணும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரியான நேர சமயங்களில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முறையாக வந்து அடுப்பு கூட்டி அரச மர விறகு, சரிங்களா, அரச மர விறகு இல்லைன்னா ஆலமர விறகுல வந்து நீங்கள் வந்து இது பண்ணணும். சரிங்களா? அந்த மாதிரி நல்லா வந்துட்டு ஓரளவுக்கு, சரிங்களா, ரொம்ப ரொம்ப இது பண்ணக்கூடாது, ஓரளவுக்கு ஒரு மிதமான சூட்டில் வந்து நல்லா கொதிக்க வச்சு இதை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து இதை வந்து நல்லா வடிகட்டி பத்திரமா வச்சுக்கிட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சி இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்து இந்த எண்ணெயை வந்து வச்சிடுறீங்க. இந்த எண்ணெயை வச்சுட்டு நீங்கள் முறையாக அதற்கு உண்டான தூப தீபங்கள் படையலெல்லாம் கொடுத்துடணும். சரிங்களா? படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாடனங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இதே வந்து அமாவாசை நாளைக்கு நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் அந்த மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து அதற்குண்டான வந்து பூசை கட்டி இதை எடுத்து நீங்கள் ஒன்று உங்களுடைய கணவனுக்கோ இல்லை கணவன் மனைவிக்கோ, சரிங்களா, அவங்க வந்து தூங்கிட்டு இருக்கிற நேரத்துலையும் கூட அவங்களுடைய உச்சந்தலையில் வந்துட்டு நீங்கள் வந்து சிறிதளவு எடுத்து தடவி விடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து உங்களை பார்த்தாலே ஒரு அதிகப்படியான ஒரு பாசம், ஒரு அந்யோன்யமாக ரொம்ப அபரிவிதமான ஒரு ஈர்ப்போடு இருப்பாங்க. சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க படிக்குங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.